ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி தாஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா வெண்டைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். அங்கே எப்படி செய்கிறது பார்க்கலாம். வெண்டைக்காய் வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீல வாக்கில் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், உப்பு, கரம் மசாலா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, உப்பு, மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு வெண்டைக்காவை எடுத்து இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காவையும் இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டஃப் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி இதில் ஸ்டஃப் பண்ணி இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்ச உடனேயே கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு கடாயில் எண்ணெய் போட்டு நம்ம ஊற வச்சுருந்த இந்த வெண்டைக்காவெல்லாம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணியெல்லாம் எதுவும் போடக்கூடாது, இதுலேயே வெந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெண்டைக்காயிலேருந்து ஒரு பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் போயிட்ட பிறகு வெண்டைக்காய் வெந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு வெண்டைக்காய் வெந்துருச்சு. தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.